ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். நேற்று இந்த ப்ளவுஸுக்கெலாம் மெட்டீரியல் வாங்கினோடனே அப்படியே முடிச்சிட்டேன்னா, மெட்டீரியல் வாங்கினதோட விலாக முடிச்சாச்சா? சரி, தச்சாச்சு. நைட்டோட நைட்டாக உட்காந்து எப்படி தச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ளவுஸ் வந்துட்டு கட் பண்ணியாச்சு. கை, ஃப்ரண்ட்டு, பேக்கு, அப்புறமா பெல்ட்டு, அதுக்குரிய சைடு இதெல்லாம் அதில் இருக்குது. இது மாதிரி இந்த ப்ளவுஸுமே கட் பண்ணியாச்சு. கட் பண்ணி முடிச்சாச்சு. இனிமேல் தான் தைக்கணும். தைச்சிட்டு காமிக்கிறேன். அப்புறமா அந்த லேஸ்லாம் வாங்கும்போது வேறு என்னென்ன வாங்கினேன்னா, அந்த கிளிப் வாங்கினேன். வாழ்க்கையில் இந்த கிளிப்பை தவிர வேறு எதுவுமே நான் வச்சதே இல்லை. ஃபுல்லாக எல்லாமே உடஞ்சி போச்சு. 10-20 நாள் ஆச்சு. நானும் போய் வாங்கலாம் வாங்கலான்ட்டு வாங்கவே இல்லை. சரி, அதோட தான் இதையும் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் அந்த குட்டி குட்டி பேண்டுனா ரொம்ப பிடிக்கும். இது அழகாக இருந்துச்சுங்க பாருங்கள். கிளாத்தில் இல்லாமல் அது ஒரு மாதிரி பிளாஸ்டிக்கில் சூப்பராக இருந்துச்சு. எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருச்சு. அதனால் இதையும் வாங்கிட்டேன். அதுக்கப்புறமா இந்த கிளிப்பு அநேகமாக தேவைப்படும். பிள்ளைங்கெல்லாம் வருதுகள்ல ஊர்லேருந்து, தங்கச்சி தங்கச்சி பிள்ளைங்க, தம்பி வீடு எல்லோரும் வர்றாங்க. எப்படியும் சின்ன பிள்ளைய வர்றனால இது கண்டிப்பாக தேவைப்படும். இருக்கான்னு கேட்பாங்க. எதுக்கு ஒன்று வாங்கி போடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு இதையும் அப்படியே வாங்கிட்டு வந்துட்டேன், இருக்கட்டும் அப்படின்ட்டு. இன்னொன்று என்னென்னா, பூ குத்துற ஹேர் பின்னு நிறைய தேவைப்படும். ஹேர் பின் இருக்கா, ஹேர் பின் இருக்கா அப்படின்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க. மெயினாக அதுதான் வாங்கலாம்னு நினச்சி மறந்துட்டு வந்துட்டேன். பரவாயில்ல, நாளைக்கு வந்துட்டு கடைக்கு போகிற வேலை இருக்குது எனக்கு. இன்னும் நிறையா வாங்க வேண்டியிருக்கு. செருப்பு வாங்கணும், இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கணும். அதனால் சரி அதோடு சேர்த்து போயிட்டேன். மெயினாக அந்த பூ குத்துற ஹேர் பின்னை ஒரு 2-3 அட்டை அள்ளிட்டு வந்துடணும். ஏன்னா நாளைக்கு நாளை கழிச்சும் அதுக்கு தான் பயங்கர டிமாண்டாக இருக்கும். அப்புறம் கோன் வாங்கணும். கோன் வந்துட்டு அக்கா இருக்குது, நான் சேர்த்து வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, நாளைக்கு நானும் போயிட்டு அதை வாங்கி வைக்கணும். தங்கச்சி வந்துட்டு பார்லரில் இருக்காங்களா, சூப்பராக வச்சு விடுவாங்க. தங்கச்சி பிள்ளைங்கள்லாம் சூப்பராக வைப்பாளுங்க மெஹந்தி. வாங்கி வச்சிட்டாக்க நம்ம இஷ்டத்துக்கு நம்ம வச்சுக்கலாம் அப்படின்ட்டு சரி நாளைக்கு போய் வாங்கலாம் அப்படின்ட்டுருக்கேன். ஓகே, இப்போ தான் நான் தைக்க ஸ்டார்ட் பண்ண போகிறேன். தைச்சிட்டு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் வந்துட்டு தைச்சி முடிச்சாச்சு. இதான் லேஸு. நான் முன்னாடி கடையில் காமிச்சது வந்துட்டு சரியாக தெரிஞ்சா என்னன்னு தெரியல. இதான் லேஸு இப்படி தான் வந்துருந்துச்சு. கைக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. நான் அப்படி மடிச்சுட்டு காமிக்கிறேன். தச்சாச்சு. அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரை நான் வந்துட்டு போடுறது எப்போவுமே பானைக்கு தான். இது வரைக்கும் நான் வந்துட்டு அவ்வளோ மாற்றினதே கிடையாது. அதனால் அதே வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். நல்லா வந்துருந்துச்சு. நான் வந்துட்டு ஹூக் வைக்கணும். கரெக்டாக 2 மீட்ரு வாங்கினேன். கரெக்டாக இருந்துச்சு. கைக்கும் கழுத்துக்கும் சூப்பராக இருந்துச்சு. தச்சாச்சு. சேலை வந்துட்டு முந்தி லேஸ் வாங்கியிருந்தேன்ல, அதையும் காமிக்கிறேன். சேலையை வந்துட்டு லேஸ்லாம் அடிச்சுட்டு வந்துட்டு மடித்து வச்சிட்டேன். ஒரு மாதிரி கசகசன்னு ஆயிரும் அப்படின்ட்டு. லேஸ் இப்படி தான் வந்துருக்கு, இப்படி தான் இருக்குது பாருங்கள். வச்ச பின்னாடி தான் லேஸோட லுக்கே தெரியுது. அந்த மாதிரி நல்லா இருந்துச்சு. நான் கூட கலர் மேட்ச் ஆகாதுன்னு நினச்சேன். வச்ச பின்னாடி பார்த்தா நிஜமாவே நல்லா இருந்துச்சு. வச்ச பின்னாடி தெரியலை. அப்புறம் வந்து கடைக்காரங்க சொன்னாங்க, வச்ச பின்னாடி தெரியாதும்மா மேட்சாக இருக்கும் அப்படின்னாங்க. அதே மாதிரியே தான் இருந்துச்சு வச்ச பின்னாடி. சேலை ரெடி, ப்ளவுஸும் ரெடி. ஓகே, நான் நெக்ஸ்ட்டு ப்ளவுஸ் வந்துட்டு அடுத்த ஜாக்கெட் வந்துட்டு நான் தைக்க போகிறேன். அதையும் தைச்சிட்டு காமிக்கிறேன். ஓகே, இதை நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ ஒரு ஓரமாக அப்படியே எடுத்து வச்சிடுறோம். நாளைக்கு வந்துட்டு ஹூக் வச்சுக்கலாம். இப்போயே ஹூக் வச்சோம்னா ஒரு மாதிரி ரொம்ப லேட் ஆயிரும். அந்த ப்ளவுஸ் தைக்கிற இன்ட்ரெஸ்ட் போயிடும். அதனால் வந்துட்டு நம்ம வந்துட்டு இப்படியே கசங்காமல் மடித்து வச்சுட்டு அடுத்த ப்ளவுஸ் தைக்க போயிடலாம். செகண்ட் ப்ளவுஸும் தைச்சாச்சு. இது வந்துட்டு இதுவும் பானைக்கு தான். கைக்கு கொடுத்துட்டு கழுத்துக்கும் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டுக்கு கொடுத்துருக்கு. ஃப்ரண்ட்டு வந்துட்டு ரைட் சைடு மட்டும் கொடுத்துருக்கு. இதுவுமே அப்படியே சிம்பிளாக தைச்சாச்சு. இதோட சேலையை பார்த்துடலாம். சேலைக்கு வந்து முந்தி லேஸ் இப்படி தான் வந்திருக்கு. இதுவும் டவுட்லேயே தான் வாங்கினேன். ஆனால் வந்துட்டு வச்ச பின்னாடி நல்லாயிருக்கு. வச்ச பின்னாடி சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோதான், இதுதான் ஃபினிஷிங் லுக்கு. நைட்டே தச்சு முடிச்சுட்டு தான் படுத்தேன் நான் சொன்ன மாதிரி. ஒரு வழியாக ரெண்டுமே முடிஞ்சுச்சு. வெற்றிகரமாக முடிந்தது. ரெண்டு ப்ளவுஸும் ரெண்டு சாரியும் தச்சு முடிச்சுட்டு அப்படியே கசங்காமல் எடுத்து வச்சிடலாம் அப்படின்ட்டு மடித்து வச்சிட்டேன். அப்படியே அம்மிக்கும் வந்துட்டு ட்ரெஸ்ஸு வாங்கிட்டு வந்தோம். என்ன வாங்கிட்டு வந்தோம்னு பார்த்துடலாமா? அம்மிக்கு வந்துட்டு மேக்ஸில் என்ன வாங்கியிருக்காங்கன்னா பேண்ட்டு, லைட் ப்ளூ ஜீன்ஸு, டிஷர்ட்டு, ஷர்ட் வந்துட்டு பாதாம் க்ரீன் கலரில் இதான் அம்மி வந்துட்டு கல்யாணத்துக்கு போட போகிறான். அப்படியே அம்மிக்கும் பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. என்னை நம்பி எங்கள் அக்கா வந்துட்டு கொடுக்க மாட்டேன்ருச்சு. எப்படி ப்ளவுஸ்லாம் வந்திருக்குன்னு பார்த்துருப்பீங்க. லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வரும்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. நாங்கள்லாம் யார், ஒத்த கால் டெய்லருக்கே டஃப் கொடுக்குறவங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. எங்கள் அக்கா காலையிலே ஃபோன் பண்ணிடுச்சு, தச்சிட்டியா, என்ன பண்ணுற ஏது பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு. தச்சாச்சு, வர்றேன் அப்படின்னு சொன்னேன். ப்ளவுஸு ஸ்டிச்சிங்லாம் எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த விலாகை இதோட முடிச்சுக்கலாம். இந்த நாள் இனிய நாளாக எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.